திருகோணமலை திருக்கோணேச்சரர் ஆலயத்தில் சோழர் காலத்திலிருந்து பயன்படுத்தப்பட்டு வந்த அம்மனினுடைய தாலி களவு போய்விட்டது, போச்சே போச்சே என்று 2-3 நாட்களாக ஒரே செய்திகள். இவ்வளவு தூரம் எப்படி கவனக்குறைவாக இருந்திருப்பார்கள் என்பது போல எல்லோருக்கும் திகைப்பாக இருக்கக்கூடிய சந்தர்ப்பத்தில் அப்படிப்பட்ட செய்தியே ஒரு மிகப்பெரிய உருட்டு என்பது போல இன்றைய தினம் சில செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. திருகோணமலை திருக்கோணேச்சரம் ஆலயத்தில் நகைகள் களவு போயிருப்பவை என்கின்ற செய்தி உண்மைதான். அது செய்திகளில் இவ்வளவு தூரம் பரபரப்பாக பரப்பப்படுகின்ற அளவிற்கு சோழர் காலத்தில் பயன்படுத்தப்பட்டது, அளவிட முடியாத பவுன்களை கொண்டது என்பது போன்ற செய்திகள் எல்லாம் இல்லை என்பதும், இதற்கு பின்னாக ஒரு அரசியல் நிகழ்ச்சி நிரல் இருக்கின்றது என்பது தொடர்பாகவும் செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. இந்த விவகாரம் தொடர்பாக இந்த காணொலியில் பார்க்கவிருக்கின்றோம். Sukinthan Report நேயர்களுக்கு வணக்கம். மற்றும் ஒரு காணொலியூடாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இதுவரையில் Sukinthan Report சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். எங்களுடைய காணொலிகள் தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். அவை தொடர்பாக நான் கருத்தில் எடுக்க தயாராக இருக்கிறேன். ஒரு 2-3 நாட்களாக செய்திகள் வலைத்தளங்களிலும் சமூக வலைத்தளங்களிலும் பரபரப்பாக ஓடிக்கொண்டிருக்கிறது. திருக்கோணேச்சரர் ஆலயத்தில் இருக்கக்கூடிய சோழர் காலத்திற்கு உரிய ஒரு தாலி, அம்மனுடைய பாவனையில் வைக்கப்பட்டிருந்த ஒரு தாலி களவு போய் இருப்பதாக அந்த செய்தி இருந்தது. உண்மையிலேயே இந்த செய்திகளை வாசித்திருக்கக்கூடிய எல்லோருக்கும் அது ஒரு அதிர்ச்சி. திருக்கோணேச்சரம் என்பது பாடல் பெற்ற ஒரு திருத்தலம், வரலாற்று சிறப்பு மிக்க ஒரு இந்து ஆலயம் அல்லது ஒரு சைவ ஆலயம். இந்த ஆலயத்தினுடைய பாதுகாப்பு கட்டமைப்புகள், நிர்வாக கட்டமைப்புகள் எங்கள் எல்லோருக்கும் தெரியும் எவ்வளவு தூரம் பலமாக இருக்கின்றன. கிழக்கு மாகாணத்திற்குரிய அல்லது ஒட்டுமொத்த தமிழர்களுக்கும் உரிய ஒரு மிகப்பெரிய சொத்துக்களில் ஒன்றாக இருக்கக்கூடியது திருக்கோணேச்சரம் ஆலயம். இவ்வளவு கட்டமைப்பை கொண்ட திருக்கோணேச்சரம் ஆலயத்தில் இருந்து அம்மனினுடைய பாவனைக்கு இருக்கக்கூடிய தாலி எப்படி களவு போகும், அதுவும் இவ்வளவு வரலாற்று சிறப்பு மிக்க ஒரு பொருளை களவு கொடுப்பதற்கு எப்படி அனுமதித்தார்கள் என்பது போன்ற ஆச்சரியம் மக்களிடம் விரவி கிடந்தது. ஆனால் இன்றைய தினம் அப்படிப்பட்ட ஒரு செய்தி பொய் என்பதாக சில செய்திகள் வெளிவந்தது. திருக்கோணேச்சரத்தில் அம்மனினுடைய பாவனைக்கு வைக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு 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 குறிப்பிட்ட அளவிலான நகை களவு போயிருப்பது உண்மைதான். ஆனால் இந்த செய்திகளுக்கு அவை புறம்பானவை. இந்த செய்திகளுக்கு பின்னால் ஒரு அரசியல் நிகழ்ச்சி நிரல் இருக்கிறது என்பதுதான் அந்த செய்தி. அம்மனினுடைய பாவனைக்கு, நாளாந்த பாவனைக்கு இப்படிப்பட்ட பெருமதி மிக்க நகைகள் கையாளப்படுவதில்லை என்பதாக திருக்கோணேச்சரர் ஆலயத்தினுடைய ஆலய பரிபால சபையினர் தெரிவித்திருக்கிறார்கள். இன்றைய தினம் இந்த விவகாரம் தொடர்பாக ஒரு ஊடகவியலாளர் சந்திப்பு திருக்கோணேச்சரர் ஆலய பரிபாலன சபை மண்டபத்தில் அல்லது கட்டிடத்தில் இடம்பெற்றிருக்கிறது. அதில் கருத்து தெரிவித்திருக்கக்கூடிய திருக்கோணேச்சரர் ஆலய பரிபாலன சபையினுடைய தலைவர் திலகரத்னம் துஷ்யந்தன் தெரிவிக்கின்ற பொழுது, யாப்பு விதிகளுக்கு புறம்பாக திருக்கோணேஸ்வரர் நிர்வாகத்தினை தம் வசமாக்க நினைக்கும் ஆளுநரின் செயற்பாட்டை கண்டிப்பதாக தெரிவித்திருக்கிறார். திருகோணமலை அல்லது கிழக்கு மாகாணத்தினுடைய ஆளுநர் செந்தில் தொண்டமான் அண்மையில் நியமிக்கப்பட்டிருந்தார். பரபரப்பாக வேலை செய்யக்கூடிய ஒரு ஆளுநர், உண்மையில் ஊடக வெளிச்சத்தை அதிகமாக தன்னகத்தை கொண்ட ஒரு ஆளுநர். இந்த ஆளுநருக்கு எதிராகத்தான் திருக்கோணேஸ்வரர் ஆலயத்தினுடைய ஆலய பரிபாலன சபையினர் குற்றச்சாட்டுகளை முன்வைத்திருக்கிறார்கள். அண்மைய நாட்களாக வந்திருக்கக்கூடிய இப்படிப்பட்ட ஒரு செய்திகள் உண்மைக்கு புறம்பானவை என்றும், இப்படியாக அந்த ஆலயத்திலிருந்து திருடு போயிருக்கக்கூடிய அல்லது தவறி இருக்கக்கூடிய நகையினுடைய பெறுமதி வெறுமனே ஒரு 3 பவுன் இருக்கக்கூடிய அளவிலான நகைதான் எனவும் அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். அம்மனினுடைய நாளாந்த பாவனைக்கு அல்ல அந்த ஆலயத்தினுடைய நாளாந்த பாவனைக்கு பூசைகள் போல அந்த அம்மனுக்கு பயன்படுத்தக்கூடிய நகைகளினுடைய அளவு அவ்வளவு வீரியமான அல்லது மிகப்பெரிய அளவிலான நகைகள் கைமாற்றாக வைக்கப்படுவதில்லை. படிப்படியாக ஒவ்வொரு ஆண்டுகளுக்கும் ஒரு முறை மாறி வரக்கூடிய எந்த ஆலய பரிபாலன சபையும் இப்படியான ஒரு நடைமுறையை கொண்டிருக்கவில்லை என்பது போன்ற கருத்துக்களை அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். இவை அனைத்தையும் நான் சொல்லவில்லை, திருக்கோணேஸ்வரர் ஆலயத்தினுடைய ஆலய பரிபாலன சபையினர் சொல்கிறார்கள். அந்த காணொலியை இப்பொழுது தருகிறேன், பாருங்கள்.
அன்பு சிவம், அனைவருக்கும் வணக்கம். நான் திருக்கோணேஸ்வரர் ஆலயத்தினுடைய நம்பிக்கை பொறுப்பாளர் சபையின் தலைவர் திலகரத்னம் துஷ்யந்தன். இன்றைய தினம் எங்களுடைய நிர்வாக சபையின் சார்பில் நாங்கள் தெரிவிக்கின்ற விடயம் என்னவெனில், எமது ஆலயத்துக்கு பொறுப்பில் வைக்கப்பட்டுள்ள நகைகளில் சோழர் காலத்து நகைகள் காணாமல் போயிருப்பதாக ஒரு வதந்தி பரப்பப்பட்டுள்ளது. மேலும் அந்த குறிப்பிட்ட விடயம் ஆளுநர் செயலர் தரப்பினுடைய ஊடகப் பிரிவினராலும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இது உண்மைக்கு புறம்பான தகவல். எமது ஆலயத்தின் பாதுகாப்பு 2009ஆம் ஆண்டுக்கு பிற்பாடு நீதிமன்ற தீர்ப்பின் மூலமாக பழைய நிர்வாக சபையினரால் எமக்கு வழி வழியாக கையளிக்கப்பட்ட எத்தகைய ஆவணங்களிலும் அல்லது எத்தனை நகைகளிலும் சோழர் கால நகைகள் இருக்கவில்லை. இது உண்மைக்கு புறம்பான குற்றச்சாட்டு. மேலும் காணாமல் போயிருக்கின்ற நகைகள் மகோத்சவ தினம் அன்று குருக்கள் வசம் தினசரி பாவனைக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்ற 3 பவுன் பெறுமதியான நகைகள் இவை அண்மைய காலத்தைச் சேர்ந்தவை. மேலும் ஒரு விடயத்தை இங்கே சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். கௌரவ ஆளுநர் அவர்கள் கடந்த 3 நாட்களுக்கு முன்பாக நம்மை வாய் மூலமாக அழைத்து ஒரு எங்களுடைய பொதுச்சபை கூட்டத்தினை கூட்டும்படி கோரியிருந்தார். சட்டப்படி எங்களை நிர்வாக யாப்பின் பிரகாரம் அவர் கூட்ட முடியாது. ஆகவே அதனை நாங்கள் மறுத்திருந்தோம். இந்நிலையில் இன்றைய தினம் ஆளுநரின் பணிப்பின் பேரில் ஒரு கூட்டம் கூட்டப்படுகின்றது. இதற்கு எத்தகைய எழுத்து மூலமான அறிவித்தல்கள் எமக்கு வழங்கப்படவில்லை, எமது பொதுச்சபை உறுப்பினர்களுக்கும் வழங்கப்படவில்லை. ஆகவே நாங்கள் இந்த கூட்டத்தினை புறக்கணிக்கின்றோம். இந்த கூட்டத்தில் எடுக்கப்படுகின்ற எத்தகைய முடிவுகளும் சட்ட அந்தஸ்து அற்றவை என நான் வெளிப்படுத்தல் செய்கின்றேன். மேலும் ஒரு விடயத்தினை நான் இங்கு சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். கௌரவ ஆளுநர்கள் கடந்த 4 மாதங்களாக அவருடைய பிரத்யேக உதவியாளர்கள் மூலமாக தன்னையும் நிர்வாக சபையினுடைய போசகர் பதவிக்கு நியமிக்குமாறு ஒரு விண்ணப்ப கோரிக்கையை முன்வைத்திருந்தார். யாப்பின் பிரகாரம் அவ்வாறு செய்ய முடியாது என்று நாங்களும் மறுத்திருந்தோம். இந்த விடயத்தினையும் நான் சுட்டிக்காட்டுகின்றேன். இந்த விடயம் தற்போது இன்றைய தினம் கூட்டப்படுகின்ற கூட்டம் ஆளுநர் அவர்களால் முழுமையாக யாப்பை மீறிய வகையில் தனது அதிகாரத்தை முழுமையாக துஷ்பிரயோகம் செய்து கூட்டப்படுகின்ற கூட்டம். இதனை நாங்கள் வன்மையாக கண்டித்து ஒரு அறிக்கையினை உங்களுக்கு வெளியிடுகின்றோம். நன்றி.
அந்த ஊடக சந்திப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய கருத்துக்களை கேட்டிருப்பீர்கள். இந்த காணொளி பதிவு செய்யப்படுகின்ற பொழுது திருக்கோணேஸ்வரர் ஆலயத்தினுடைய பொதுச்சபை கூட்டம் என்கின்ற பெயரில் ஒரு கூட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அந்த கூட்டமானது ஆளுநர்களுடைய தலையீட்டின் கீழ் கூட்டப்படுவதாகவும் அதற்கு யாப்பு விதிகளில் எந்த விதமான இடமும் இல்லை எனவும் யாப்பு விதிகளுக்கு முரணாகவே இந்த கூட்டம் இடம்பெற்று வருவதாகவும், எனவே அந்த கூட்டத்தில் எடுக்கப்படுகின்ற தீர்மானங்கள் எதுவும் சட்டபூர்வமாக செல்லாது எனவும், கிழக்கு மாகாணத்தினுடைய ஆளுநர் திருக்கோணேச்சரம் ஆலயத்தினுடைய நிர்வாக சபைக்குள் அல்லது அந்த ஆலய பரிபாலன சபைக்குள் தன்னையும் ஒரு குறிப்பிட்ட நிர்வாக அலகாக ஆக்கிக் கொள்வதற்கான முயற்சிகளில் ஈடுபட்டு வருகிறார் எனவும் அதற்கான அழுத்தங்கள் தங்களுக்கு பிரயோகிக்கப்படுவதாகவும் ஆலய பரிபாலன சபையினர் குற்றம் சுமத்தி இருக்கிறார்கள். இந்த விவகாரம் எப்படி போய் முடிய போகிறது என்பது தொடர்பாக நாங்கள் கவனிக்க வேண்டியதாக இருக்கிறது. திருகோணமலையில் எனக்கு தெரிந்த ஒரு சில ஊடக நண்பர்கள் அல்லது நண்பர்களிடம் பேசுகின்ற பொழுது மக்களை பிரதிநிதித்துவப்படுத்தக்கூடிய அரசியல்வாதிகளோ அல்லது அரசியல் தலைவர்களோ இந்த விவகாரம் தொடர்பாக எதிர்த்து நின்று குரல் கொடுப்பார்கள் என்பதான எந்த நம்பிக்கையும் மக்களுக்கு இப்பொழுது இல்லை என்பதாக ஒரு வருத்தமான செய்தியை தெரிவித்திருக்கிறார். எது எப்படி இருந்தாலும் அந்த நிர்வாகத்தில் அல்லது அந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய இளைஞர்கள், திருக்கோணேஸ்வரர் ஆலயத்தின் சார்பாக நிற்கக்கூடிய இளைஞர்கள் இந்த விவகாரத்தை கையில் எடுப்பார்கள் என தாங்கள் எதிர்பார்ப்பதாகவும், எனவே இந்த விவகாரம் ஒரு சலசலப்புகளை திருகோணமலை மாவட்டத்தில் ஏற்படுத்தத்தான் போகிறது என்பது போன்ற சில செய்திகளையும் பகிர்ந்திருந்தார்கள். இந்த ஒரு மரபுரிமை சார்ந்த இடத்தில் அல்லது அந்த ஆலயம் தொடர்பாக மேற்கொள்ளப்படக்கூடிய தீர்மானங்கள் எல்லாம் மக்களுக்கு ஓப்பானதாக இருக்க வேண்டும் என்பது எல்லோருடைய எதிர்பார்ப்பாக இருக்கிறது. இந்த விவகாரம் தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். அடுத்தடுத்து வரக்கூடிய செய்திகள் தொடர்பாக தேவைப்பட்டால் மீண்டும் காணொலியூடாக பேசலாம். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திக்கிறேன். நான் சுகிந்தன். வணக்கம்.